எப்படி போர் செஞ்சுக்கிறாங்க, அந்த போரை எப்படி தடுத்து நிறுத்துறாரு நம்ம கோவூர் கிழார் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா சோழர் குடியில பிறந்தவங்க தான். நீங்க போர் பண்ணாதீங்க, தயவு செய்து நம்ம குடிக்கு தான் இது இழுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி கோவூர் கிழார் வந்து பாடியிருக்கிறாரு. அரசே, உன் கூட போர் செய்ய வந்திருக்கவன் பெரிய பனை மரத்து பூவை சூடிட்டு வந்த சேரனும் கிடையாது, கரிய கிளைய உடைய வேப்பம்பூவை சூடிட்டு வந்த பாண்டியனும் கிடையாது. உன்னோட சண்டையில வந்திருக்கவன் யாரு அப்படின்னா, நீ அணிகிற மாலை ஆத்தி மாலை இருக்கு இல்லையா, அதைத்தான் அவனும் சூடிட்டு வந்திருக்கிறான். உங்கள யார் தோற்றாலும் தோற்பது உங்க குடிதான். நீங்க வெற்றி பெறுதல் என்பது இயலாத காரியம். எனவே நீங்க இப்படி போர் செய்யாதீங்க. அப்படி போர் செஞ்சீங்கன்னா அந்த உங்களுடைய குடிக்கு வந்து இழுக்கு, அது சிறப்புக்குரியதாகவே இருக்காது. வெற்றி கொடி பொழியும் தேரையுடைய வேந்தர்களே, ரெண்டு பேருமே பார்த்தேன், வெறும் உடல் உவகை தரும் இந்த போரை விட்டொழிப்பது நல்லது, சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்ல சொல்லியிருக்கிறாங்க. இருமனை வெண்தோடு மலைத்தோள் அல்லன் கருஞ்சினை வேம்பின் தெரியலோன் அல்லன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது பனை இருக்கு இல்லையா, அந்த பனை மரத்து பூவையை சூடிட்டு வந்த சேரன் இவன் கிடையாது. கருஞ்சினை வேம்பின் தெரியலோன் அல்லன், கரிய கிளைகளை உடைய மரத்துல இருக்கக்கூடிய வேப்பம்பூ கிடையாது, அதாவது பாண்டியன் கிடையாது உன் கூட போர் செய்ய வந்திருக்கவன். நின்ன கண்ணையும் மார்பிடை தன்றே நின்னோடு, நீ என்ன பூ சூடி இருக்கிறியோ, ஆத்தி பூ சூடி இருக்கிறியோ, அதே பூவைத்தான் இவனும் சூடிட்டு இருக்கான். பொறுவான் கண்ணியும் மார்பிடை தண்டே, ரெண்டு பேரும் ஒரு மலரை தான் சூடி இருக்கிறீங்க. ஒரு வீர் தோற்பினும் தோற்பதும் குடியே, ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் தோத்தா கூட தோத்து போறது யாரு அப்படின்னா உன்னுடைய குடிதான். இருவீர் வேறல் இயற்கை மன்றே, அதனால் ரெண்டு பேரும் வேறு வேறு கிடையாது, ஒண்ணுதான். அதனால குடிப்பொருள் அன்று நும் செய்து கொடித்த நம்மோர் அன்ன வேந்தருக்கு மெய்மலி உவகை செய்யும் இகலே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்களுடைய குடிச்சிறப்பு விளங்கணும் அப்படின்னா அந்த போரை கண்டிப்பா நிப்பாட்டுங்க. வெறும் பகையினால கோபத்தினால இந்த சண்டையெல்லாம் போட்டுக்கிறாதீங்க. இந்த போரை தயவு செய்து விட்டொழிங்க. ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் தோத்தாலும் உன் குடிக்குதான் இழுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கோவூர் கிழார் நெடுங்கிள்ளையும் நலங்கிள்ளையும் போர் செய்த காட்சியை அழகா பதிவு செஞ்சுக்கிறாங்க. அதாவது நம்ம ஊர்களுக்குள்ள சொல்லுவாங்க பங்காளி சண்டைன்னு, அதே மாதிரி சோழர்களுக்குள்ள ஒருத்தர் ஒருத்தர் வந்து போர் பண்ண கதையை வந்து பார்த்துருக்கிறாரு அப்படிங்கிறதையும் இந்த பாடல் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க கவி நிலவு இணைய வானொலி.